இளவரசி கண்ணழகி. அதுக்கப்புறம் ஹோட்டல் டாஸ்கில் ஹவுஸ்மேட்ஸ் வெஸ் அசிஸ்டன்ட் மேனேஜர், இப்போ ஹவுஸ்மேட்ஸ் வெஸ் வார்டன் வசந்தி. ஓகேவா? கரெக்டாக இருக்கா? அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த சைடு ஹவுஸ்மேட்ஸ் தான், அந்த சைடு பாரு தான். இந்த ஃபார்மேட் மாறவே இல்லை. ஒரு இத்தனை வாரமாகவும் மாறல. இந்த ஒரு 4 வாரமாக வைல்டு கார்டு வந்தப்புறம் மாறுமான்னு பார்த்தா அப்பயே அது அப்பட்டமாக மாறல. அப்படின்னு சொல்லும்போது பார்வை காமெடியாக எடுத்துக்கணும்னு சொன்ன அமித்து பாரு செஞ்சதை இவர் காமெடியாக எடுத்துக்கக்கூடாது, அதையும் பிட்ரேயலாக பார்க்கணும், அதையும் அவ்வளோ சீரியஸாக பார்க்கணும். அந்த சீரியஸை மைண்டில் வச்சுக்கிட்டு அவளுக்கு போய் நைட்டு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லணும், நான் செய்ய மாட்டேன்னு சொல்லணும். அப்போ அந்த இடத்துல ஒரு ஹாஸ்டலில் வேலை நடக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எஃப்ஜே வேலை செய்ய சொல்லணும். அந்த வெண்ண பிரின்சிபல் அவனுக்கு கையில் அடிபட்டுருச்சான், அதனால செய்ய மாட்டான். அப்போ வேற யாராவது ஹெல்ப்புக்கு போனால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை நான் பேச மாட்டேன், நீங்களே பேசிக்கோங்கன்னா போய் அவங்ககிட்ட போய் அப்போ நீங்களே பேசி அமைத்தேன்னா அப்போ எல்லார் காலையும் விழுந்து கெஞ்சி அவன் சமைக்கணுமா? அதை தான் எதிர்பார்க்குறீங்களா? திருப்பி திருப்பி அந்த கனி சொல்வாள், அவளை சாரி கேட்க சொல்லுங்க, அவளை சாரி கேட்க சொல்லுங்க, வார்டனை சாரி கேட்க சொல்லுங்க. இப்போ அந்த மாதிரி அமித் கிட்ட போய் அவள் சாரி கேட்டு, இல்லை எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சாரி கேட்டு நான் வேலை செய்யணும், என் பொசிஷனை காப்பாற்றிக்கணும், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுமா? போங்கடா வேண்டுங்களா, நீங்கள் சாப்பிட்டா அவளுக்கு என்ன, சாப்பிடாட்டி அவளுக்கு என்ன, கொடுக்குற டாஸ்க்கை செய்யணும், அந்த டாஸ்க்கு நியாயமாக ஹெல்ப் வந்தால் செய்கிறேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னும் போது அமித் கிட்ட பேசினா வரமாட்டேன், எனக்கு இஷ்டம்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்போ வேணா இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐடியா சொல்கிறானுங்களே இவனுங்கெல்லாம் சேர்ந்து, அமித் வந்து செய்வாராமா, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு செய்வாராமா. ரூல்ஸ் என்ன, அந்த வெண்ண பிரின்சிபல் என்ன சொல்லணும், ரூல்ஸ் அவங்க 2 பேர் தான் செய்யணும். அவ தெளிவாக சொல்கிறால பாரு, நாங்கள் 2 பேர் தான் செய்யணும், எஃப்ஜே செய்ய மாட்டார், எனக்கு ஹெல்ப்பு கால் கொடுங்க, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நாங்கள் பிரஜன் அவரெல்லாம் செய்யட்டும், அமித்லாம் நீ சாமான் மட்டும் கழுவு. ஏன்ப்பா 2 நாளாக முக்கிய முக்கியம் நைட்டும் பகலும் தூங்காமல் அந்த எஃபோர்ட் போட்டு அந்த வெரிகோஸ் இருந்து பீரியட்ஸ் பெயின் இருந்தது, முடியாமல் அவ்வளோ வேலையை இழுத்து போட்டு இந்த வெண்ணெய் எஃப்ஜே ஒன்றுமே பண்ணாதப்போ செய்யும் போது வாய் திறக்காது இந்த நொன்னைங்கள்லாம். இப்போ வந்து அவளுக்கு வந்து ஹெல்ப்புக்கு கொடுக்காம யாராவது கொடுத்தா நான் செய்கிறேன், எனக்கு சமையல் தெரியாது, யாராவது இன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் செய்கிறேன்னு தானே சொல்கிறா. அப்போ அதுக்கு கொடுக்க உங்களுக்கு பொய்ஷி இல்லைன்னா இப்போ அவள் வந்து அந்த டாஸ்க் விட்டு வெளில வந்தோடனே அவள் வெளில வந்துட்டான்னு சொல்லி அவன் மேலே ஒரு அலிகேஷனை உங்களுக்கு வைக்கணும். அதுதான் உங்கள் மாஸ்டர் பிளான், ரைட்டா? அதுக்கு அவள் எப்படி விடுவா? ஃபஸ்ட்டு ஒத்துக்கிறா ஒரு விதமாக வந்து சாமான் தேய்க்க, சரி ஓகே தானே பண்ணுறீங்க, சாமான் தேய்க்கிறேன் அப்படி சொல்லி சாமான்லாம் டம்மு டம்முன்னு போட்டு தேய்க்கும் ஒத்துக்கிறா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் போய் வெளில வரும்போது வினோத் கிட்ட உட்காந்து பேசுகிறான், இந்த டாஸ்க்கே வேணாம் அந்த மாதிரிலாம் பேசும்போது இப்போ வந்து அவளுக்கு ஹெல்ப்புக்கு தான் வேணும்னே அவர் தான் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவருக்கு வினோத்துக்கு ஓரளவுக்கு சமையல் தெரியுன்றதுனால அவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இவனுங்க இன்னொரு ப்ளே பண்ணுறானுங்க, அவள் கனி வந்து பேசுகிறாளே. அப்போ அமித் வந்து அவருக்கு வந்து பாரு கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண முடியாதான், ஆனால் 4 ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஃபன்னாக ஹெல்ப் பண்ணுவாராம். அப்போ நான் என் பொசிஷனை எப்படி விட்டு கொடுப்பேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அவன் ஒன்று சொல்கிறான். உடனே கனி வந்துடுறான், நீங்கள் தான் உடம்பு முடியலன்னு சொன்னீங்களே, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அவர் செய்யட்டோன்னா. ஏமா இதே கனி தானே கமருதீன் போய் சாமான் தேய்க்கும் ஸ்டூடெண்ட் எப்படி வேலை வாங்குவீன்னு சொல்லுங்க. இப்போ அமித் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு வேலை செஞ்சால் பரவாயில்லையா, ரூல்ஸை மீறிட்டு பாரு சாமான் தேக்க விட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வேற யாரோ போய் சமைச்சா பரவாயில்லையா? அது எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கவுண்டர் ரூல்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. அது கேட்டால் பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் எல்லாத்துக்கும் வாய் திறக்க மாட்டார். ஆனால் நீங்கள் செய்யறதெல்லாம் பிக் பாஸ் பார்க்குற மாதிரி.